Chandrashtamam ஏன் சந்திராஷ்ட தினத்தில் எதையெல்லாம் செய்யக்கூடாது, ஏன் சந்திராஷ்டம தினத்தை இப்படி சொல்கிறார்கள் என்பதை அறிவோம். சந்திராஷ்டமம், அஷ்டம் என்றால் எட்டு என்று பொருள்படும். சந்திரன் எட்டாம் இடத்தில் பெயர்ச்சி அடைவது சந்திராஷ்டமம் ஆகும். சந்திராஷ்டமம் என்பது இரண்டே கால் நாட்களை கொண்டது. நாம் பிறந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசியில் எந்த தினம் சந்திரன் சஞ்சரிக்கின்றாரோ அன்றைய தினம் சந்திராஷ்டம தினமாகும். ஒரு ராசியில் சந்திரன் எப்பொழுதெல்லாம் சஞ்சரிக்கின்றாரேயா அப்பொழுதெல்லாம் சம்பந்தப்பட்ட ராசிக்காரர்களுக்கு அறிவுத்திறனும் மனையா பலமும் குறையும் வாய்ப்பு உள்ளது. எனவே இத்தினங்களில் அறிவுத்திறன் குறைவதால் அத்தகைய நேரங்களில் தவறான முடிவு எடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. இத்தகைய காரணத்தினால்தான் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். சந்திராஷ்டம தினத்தில் எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும்? சந்திராஷ்டம தினத்தில் சுபகாரியம் செய்வதை தள்ளி வைப்பது நல்லது. முக்கிய பேச்சுவார்த்தைகளையும் தேவையற்ற வாக்குவாதங்களையும் தவிர்த்துவிட வேண்டும். புதிய தொழில் தொடங்குதல், ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுதல் போன்ற புதிய முயற்சிகளை செய்யாமல் இருப்பது நன்று. வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. பணிபுரியும் இடங்களில் பதற்றம், ஒருவிதமான சோம்பல் உணர்வு, மறதி, கோபம், வாக்குவாதம் போன்றவை ஏற்படும். அதை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவது நல்லது. வீடியோ உதவிகரமாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவலுக்கு உணர்கிறேன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.